அண்ணன் என்ன இன்னும் எந்திரிக்காம இருக்கான்? மணி எட்டரை ஆகுது. அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் டைம்லாம் மாறி போச்சு. அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் முத ஆளா எந்திரிக்கிறதே நம்ம வீட்டுல அண்ணன் ஜெயான். இப்ப எல்லாம் மாறி போச்சு. கல்யாணம் ஆனா எல்லாம் மாறிடும் போல. சரி, அண்ணனை உசுப்ப வேணாம், நம்ம பாட்டி வேலைக்கு போவோம். அண்ணன் எப்போ எந்திரிக்குதோ அப்போ வரட்டு. எம்மா, அந்த ஊறுகாய் இருந்தா எடுத்துட்டு வாங்களேன்.
ஊரு அம்புட்டும் காலியாயிருச்சு சரவணா. இந்தா மீனா பிள்ளைக்கு அம்மா ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஊறுகா குடுக்கா ஊறுகா குடுக்கான்ட்டு அம்புட்டும் அவளுக்கே கொடுத்து தீந்துருச்சு. எலுமிச்சங்காய்க்கு சொல்லி வச்சிருக்கேன், கொண்டு வந்தா போட்டு தருவாங்க. இப்போதைக்கு இதை வச்சு குடியேன். அதான் இட்லியை சுட சுட அவிச்சு வச்சிருக்கோம்ல, இட்லியை ரெண்டு சாப்பிடலாம்ல. இந்த பனி நேரத்துலயும் கஞ்சியை போட்டு குடிச்சிட்டு கிடக்குதே, சொன்னா கேட்கவும் மாட்டேன்.
நமக்கு இந்த கஞ்சி குடிச்சாப்புல இருக்காதும்மா. இது என்ன கூட மிட்டி நேரம் வேலை பார்க்கலாம் நின்று தோசை இட்லிலாம் தின்னுட்டு காலடைச்சு வீட்டுல பதினோரு மணிக்கா ஓடி வர்றதுக்கா? வேணாம் வேணாம், எனக்கு ஆடைக்கும் ஓடைக்கும் இந்த கஞ்சி தான் நிரந்தரம். இதே நம்ம கடைசி வரை கிடைச்சா போதும். இட்லியெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. அண்ணன் ஒன்றும் உசுப்ப வேணாம். அண்ணன் எந்திரிச்சு வர நேரம் வரட்டு. என்னம்மா?
ஆமா, என்னன்ட்டு தெரியல, நல்லா தூங்குதான். துளசியும் இன்னும் எந்திக்கல. மணி எட்டரை ஆயிடுச்சு. நம்ம வீட்டுல மொத ஆளா எந்திக்கதே மாறிதான். இப்ப என்ன எந்திக்காம தூங்கிட்டு கிடக்கான். சரி எந்திரிச்சு வரட்டு என்ன, நானும் அதான் எழுப்பல.
அண்ணே அண்ணே, நாளை கழிச்சு தானே கொடைக்கானல் கிளம்பணும் என்ன? காலேஜ்ல ஒரு பிள்ளைய விடாம எல்லா பிள்ளைக்கும் சொல்லணும்னே. எல்லாம் ஒவ்வொரு வாரம் ஆனா திங்கக்கிழமை அது பேசுற பேச்ச பார்க்கணும். நான் அங்கிட்டு போனேங்கும், இங்கிட்டு போனேங்கும், படத்துக்கு போனேங்கும், கடுப்பா இருக்கும். நானும் நீ சொல்லி கடுப்பேத்தலாம் இல்ல கொடைக்கானல் போறேன்ட்டு. மாறி என்ன என்ன இன்னும் இந்திக்காம தூங்கிட்டு இருக்கான்? காலேஜ் டைம் ஆயிடுச்சுல. அண்ணன்ட துட்டும் கேட்கணும். கொடைக்கானல் போறோம், நல்ல துணிமணிலாம் வேணாம், ரெண்டு எடுக்க வேணாம். அண்ணனை உசிப்பி விட வேண்டியதுனம்மா, நேரம் ஆகுதுல எனக்கு.
பூமாரி சத்தம் போடாத, அண்ணன் முழிச்சிடாம. அண்ணனை உசுப்ப வேணாம், நானே உண்டு உன்ன காலேஜ் விடுதேன். துணியெல்லாம் எதுக்குடி? இப்பதான் கல்யாணம் காட்சின்ட்டு எடுத்தது. வேற என்ன உனக்கு ஒவ்வொன்றுக்கும் துணி எடுத்துக்கிட்டே இருக்கணுமாக்கும்? வீட்டு நிலைமை தெரிய வேணாம்.
ஏனே இட்லி இருக்கையில கஞ்சியை போட்டு குடிச்சிட்டு கிடக்க, இட்லி சாப்பிட வேண்டியதுதானே? மழையும் பனியுமா இருக்குது. எப்பா எப்படிதான் இந்த கஞ்சியை குடிக்குதியோ. இந்த பாருனே, கட்டின துணியே கட்டிட்டு இருக்க முடியுமா? கொடைக்கானல்னா எப்படி இருக்கும்? அங்கெல்லாம் நம்ம போவா போறோம். இனிமேலே போறதே ஒரு கதையா. நல்ல துணிமையா போட்டு போட்டதான் அப்படி எடுத்து வைக்க வேணாம். அதுக்குதான் நல்ல ஜீன்ஸ் பேண்ட்டு, பனியன், பாவாடை சட்டை அதெல்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. எடுக்கணும்ல. நீயும் உனக்கு பிடிச்ச துணியெல்லாம் எடுத்துக்கணே, துட்டு கொடுனே.
இந்தருங்கம்மா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா, கண்டிச்சு வைங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். ஏற்கனவே காலேஜ் காலேஜ்னு கிடந்து ஆட்டம் போட்டுட்டு கிடக்குதா. இப்ப பாருங்க பேசுறத. ஏன் ஒரு சாரி தாவணி பாவாடை அப்படிலாம் வாயில வருதா பாருங்க. பாவாடை சட்டையா ஜீன்ஸ் பேண்ட் பனியனா எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் கண்டிச்சு வைங்க சொல்லிட்டேன், நல்லதுக்கு இல்ல.
ஏனே அப்பா, நீ ஒரு சின்ன அப்பத்தா நம்ம வீட்டுல. அப்பத்தா தான் இப்படி பேசிட்டு இருக்கோம். அப்படி போடாத இப்படி போடாத, பாவடைய கட்டு, தாவணிய போடு, பட்டு வெட்டிய கட்டுன்ட்டு. நீ அதே மாதிரிதான்ப்பா இருக்க. சே, கொஞ்சமும் மாற மாட்டேங்க. நான் காலேஜ் படிக்கேன்ல, அதுக்கு தக்க துணியெல்லாம் கட்ட வேணாம். ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதெல்லாம் முடியாது, எனக்கு எடுத்தே ஆகணும்.
என்ன ஆ செவ்வுல பேத்து போடுவேன் பாத்துக்க. குளிர் விட்டு தெரியுதியோ? ஆ ஒழுங்கா இருந்துக்க. நீ எம்புட்டு படிச்சாலும் எனக்கு தங்கச்சி தான். அடி வெளுத்துருவேன் பாத்துக்க.
போ, நீ இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. நான் மாறி என்னடே திட்டு வாங்கிக்கிறேன். ம்.
பூமாரி பேசாட்டு இரி. யாருக்குமே துட்டெல்லாம் அஞ்சு பைசா கிடையாது. ஆ இந்த கொடைக்கான கொடைக்கானாமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேக்கான். பொண்டாட்டி ஆசைப்படுதான்ட்டு போறானோ என்னமோ தெரியல. அதுக்கே இப்போ குறைஞ்சது முப்பதனாயிரம் இல்லாம முடியாது. யாருமே வட்டி கட்டுறதுக்கு வேண்டியே வீட்டுல அப்படி இப்படியும் உருட்டி ஒரு பொருளை கொண்டு பணம் வச்சு கட்டி இருக்கு. இதுல சும்மா ஆடம்பரத்துக்கு தெரியக்கூடாது. இருக்கிற துணியை கட்டி நடந்துக்கிட வேண்டியதான். உனக்கு என்ன துணியா இல்லாம இருக்க? அந்த காலத்துல எனக்கு மூணு புடவை தான் உண்டு. அந்த மூணு புடவையும் மாத்தி மாத்தி துவைச்சு துவைச்சு போட்டு கட்டுவேன். உனக்கு இன்னைக்கு அப்படியா? ம் துணிக்கு துணியும் மணிக்கு மணியும் எல்லாம் இருக்குது. ஒரு குறவு இல்ல. இதை கட்டிட்டு வந்தா போதும், சும்மா இருக்கணும். மாறிட்டெல்லாம் ஒத்த துட்டு கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
சரி சரிம்மா. ம் சீக்கிரம் சாப்பிடுனே, நேரம் ஆகுது. பரீட்சையெல்லாம் முடிஞ்சது, இனிமேல் முழு டைம் தான் கிளாஸ்.
என்ன செய்ய, எல்லாரும் மாறிக்கிட்டே இருக்காங்க வர வர. நம்ம நினைக்கிற மாதிரி என்னத்த நடக்குது? சீக்கிரம் உனக்கும் காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணணும். டேய், அந்த தலைவருக்கு எதுவும் போன் போட்டியா? எதுவும் சொன்னியா?
அட சும்மா இருங்க அம்மா, நீங்க வேற போட்டு பெசாட்டு இருங்க. கிடக்கிற கிடப்புல இப்ப உங்களுக்கு கல்யாணம் தான் முக்கியமாக்கும். போட்டு ஒரு ரெண்டு வருஷம் கூட போட்டு அப்புறம் பாப்போம்.
ஆ கல்யாணமா? அதெல்லாம் ஒண்ணு எனக்கு இப்ப வேணாம். எனக்குன்ட்டு நிறைய கனவு இருக்குது. அதெல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் காட்சி எல்லாம். அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு கல்யாணத்தை யோசிக்காதீங்க. வேணா சரவணனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
இந்த வாய் ரொம்ப பேசிட்டு இருக்காத. சாப்பிட்ட இல்ல? சாப்பிட்டது போதும், எஞ்சி போ, நான் இந்த வாரேன்.
ம் நிம்மதியா இந்த வீட்டுல சாப்பிட கூட முடியல. துணி எடுத்து கேட்டா கல்யாணம் முடிப்பாங்களாமே கல்யாணம். ம் நான் போறேன், சீக்கிரம் வா.
இந்த பாருங்க, யாராவது ஏதாவது சொல்லுதாங்கன்னு கேட்டு வீட்டுல எதுவும் பேசாதீங்க. இம்புட்டுனா ஒழுங்காதான் இருந்தீங்க. நம்ம வீட்டுல யாருமே எப்பவுமே மாற மாட்டாங்க. அண்ணனை தான் நீங்க சொல்லுதீங்கன்ட்டு எனக்கு புரியுது. நம்ம அண்ணன் மாறக்கூடியவங்களாம் கிடையாது. என்ன யாராவது எதுவும் சொன்னாலும் என் பிள்ளைங்க அப்படி இல்லைன்னு சொல்லி பழகுங்க. அதை விட்டுட்டு அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டுல எதுவும் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. இதை அன்னி காதுல எதுவும் விழுந்தா அவங்க தப்பா நினைப்பாங்க, வீண் பிரச்சனை.
நான் ஒன்றும் யார் பேச்சையும் கேட்கலடா. என் மனசுக்கு பட்டதுதான் சொல்லுதேன். முன்ன மாதிரிலாம் இல்லை மாறி. இங்க இருந்து அன்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி போயிட்டு வரமான்னா அப்புறம் ஒத்த போன் போட்டிருப்பானா? போட்டு எம்மா என்ன செய்த, தங்கச்சி என்ன செய்தான்ட்டு ஒரு வார்த்தை கேட்டிருப்பான். கேட்கவே இல்லை. நேற்று வந்தான், அந்த அளவுக்கு பேசலை. என்னம்மா சாப்பிட்டேலான்னு கேட்டுட்டு போய் படுத்துக்கிட்டான். பாரு, இன்னமும் எந்திக்கல. அஞ்சரை மணி ஆனா நம்ம வீட்டுல எந்திக்கிற மொத ஆளே அவன்தான். எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குடா. அதான் மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
என்னம்மா நீ, நம்ம அண்ணன் அப்படிலாம் கிடையாதுமா. போன் அங்க போய் தண்ணியில விழுந்துருச்சுன்னு சொன்னாம்ல, அதான் உனக்கு போன் போடாம இருந்திருப்பான். இதுக்கெல்லாம் நீ தப்பா நினைச்சா முடியுமா? நம்ம அண்ணன் போன் போடாம இருக்க மாட்டான். இப்ப பாரேன், வேணாம் எந்திரிச்சு வந்து உன்கிட்ட முத என்னன்ட்டு கேட்பான்.
என்ன போன் தண்ணியில இருந்துச்சா? ஐயையோ, இது எனக்கு தெரியாதடா. எப்போ?
எனக்கே தெரியாது, ஏதாவது ஒரு பொய்ய சொல்ல வேண்டியது தானே. இல்லம்மா அன்னைக்கு சொன்னான் போன் தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்ட்டு அன்னிசுல இருந்து தான் பேசுனான் எனக்கு. அதான் சொல்லுது, உனக்கு தெரியாதோ, அதான் பேசுத.
அப்படியா? எனக்கு தெரியாதாடா இதெல்லாம். நீ இப்படிலாம் சொல்லுத. பாவம் என் பிள்ளைய தெரியாம இல்ல என் பிள்ளை மேல கோவப்பட்டுட்டேன். சரி, இருந்தாலும் துளசில இருந்து ஒரு போன் போடலாம்லடா.
ம் சரியா போச்சு. நீ சொல்ல சரிதாம்மா, அதான் சொல்லுதம்ல அண்ணன் ரெண்டு மட்டும் போன் போட்டுச்சு அம்மாட்ட குடு குடுன்ட்டு. நான் அங்க இருந்தேன்னு சொன்னேன்ல. வீடு எங்க போனாலும் நாங்க உங்க புள்ளதான், மாறலாம் மாட்டோம், நீ பயப்படவே பயப்படாத என்ன. சரி நான் கிளம்புதேன், அவ வெளியேன்னு சத்தம் போட்டே நிப்பா, போய் விட்டுட்டு வாரேன். அவங்கள உசுப்ப வேணாம், எப்ப எந்திக்காங்களோ எந்திக்கட்டும். என்னம்மா? அப்பா வயலுக்கு வந்தாலே ஒரு ஆனந்தம் தான். அது எங்கிருந்து அந்த ஆனந்தம் வருதுன்னே தெரியல. பச்சை பசேன்ட்டு கண்ணில் பார்க்கும்போதே அப்பா இப்படி ஒரு தொழில் உண்டான்ட்டு இருக்குது. கண்ணுக்கே எம்புட்டு அழகா இருக்கு, பச்சை பசேன்ட்டு. அப்பா இயற்கை காட்சி அப்படியே இருக்குது. <laughs> ஒரு நாள் நமக்கு இந்த வயக்காட்டை பார்க்கலனாலும் தூக்கம் வர மாட்டேங்கி. எப்படியாச்சும் செல்போன்லயாவது பாத்துருந்தோம். <laughs> என்ன தம்பி இங்கிட்டு பாத்து நிக்க, யாரும் வர வேண்டியது இருக்கா? ஆஹ் வாங்க ஐயா, என்ன நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல இல்ல யாரும் வர வேண்டியது இல்ல, சும்மா பாத்துட்டு இருக்கேன். இந்த வயக்காட்டை பாக்கிறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குது. என்ன உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, ஊர்ல இல்லையோ? நானா? ஆமாப்பா, ஒரு வாரமா வரல. என் பேத்தி பெரிய பிள்ளை இருக்கல்ல, மூத்த மகனுக்கு புள்ள, அங்க போயிருந்தேன். நேத்து தான் வந்தோம். சரி நம்ம பொழப்ப பார்த்தா நம்ம சாப்பாட்டுக்காகவும் பிள்ளைகள் நம்பி இருந்தா முடியுமா? அதான் வந்துட்டேன். என்ன உங்க அண்ணனை காங்கவே இல்ல, கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து வயக்காட்டுக்கே வரல? ஆமா, அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதோடி இப்ப இங்க தீபாவளி வந்துருச்சு, மறுவீடு போவே இல்ல அண்ணி வீட்டுக்கு. அதான் அங்கதான் நாலு நாள் நின்னான். நேத்து ராத்திரி தான் வந்தான். இன்னைக்கு அநேகமா வந்தாலும் வருவான் மத்தியானத்துக்கு அப்புறம். அப்படியா? சரிப்பா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க அண்ணனை கேட்டேன்னு சொல்லு. என்ன நீதான் இப்படி எல்லாம் சொல்லுத, வயக்காட்டை பார்க்காம இருக்க முடியல அப்படி இப்படின்ட்டு. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு என்ன அருமை தெரியுது? ஆஹ் எங்க வயக்காட்டை இடிப்போம், வீடை கட்டுவோம், அதுல நாலு வீடை போட்டு வாடகை கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்குதுங்க. இனி இவ்வளவு காலமா ரொம்ப கஷ்டம் தான் தம்பி.
சரி தம்பி, நீங்க தேங்காய் எதுவும் வெட்டினா எனக்கு ஒரு பத்து கிலோ கொடு. என்ன நான் துட்டு தந்துடுதேன். சரிப்பா போறேன், நேரம் ஆயிடுச்சு.
ஆஹ் சரிங்க தாத்தா, சரி சொல்லுதேன். தேங்காய் இப்போதைக்கு வெட்டல, போன மாசம் சொல்லுது வெட்டியாச்சு. இந்த மாசம் கடைசி வருவாங்க, வந்தா சொல்லுதேன். என்ன?
அம்மாவை யாருதான் குழப்பி விடுதாங்களோ தெரியல. ஒழுங்கா இருந்தாலும் குழப்பி விட ஆளு ரெடியா தான் இருக்குது. இந்த மீனா பிள்ளைக்கு அம்மா தான் எதுவும் சொல்லியிருப்பாளா இருக்கும். அவள்கிட்ட சொல்லி வைக்கணும். அதை எதையும் சொல்லாதீங்க, குடும்பத்துல வீண் பிரச்சனைன்ட்டு சொல்லி வைக்கணும். அப்பதான் பெசாட்டு இருக்கும். இதுக்கு வேற யாரு தெரியும்? இந்த அவங்க சொன்னாதான் உண்டு. என்னடா சரவணா தனியா இருந்து முணுமுணுத்துட்டு இருக்க என்ன? உங்க அண்ணன் எங்க ஒரேடியா பொண்டாட்டி வீட்டுல செட்டில் ஆயிட்டானாக்கும்? வானே, உன்னை பார்க்கவே முடியல. ஊர்ல தான் இருக்கியா இல்ல எங்கேயும் வெளிநாட்டுக்கு எங்கேயும் போயிட்டியாக்கும்? நாங்கெல்லாம் இங்கதான் இருக்கோம். நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீ கேட்ட சாமர்த்தியமோ? ஆஹ் என்னடா உங்க அண்ணனை காங்கவே இல்ல? பொண்ணு வீட்டுல மறு வீட்டுக்கு போகணும்லானே, போகவே இல்லை இல்ல. அதான் போயிருந்தான், நேற்று ராத்திரி தான் வந்தான். இப்ப வருவான். காலையில நல்ல தூக்கம் சாரு, சரி எழுப்ப வேணான்ட்டு வந்துட்டேன். கிளம்பி வருவான். அப்போ உங்க அண்ணன் இப்ப பெரிய ஆளா ஆயிட்டானே, ஒரு போன் கூட போட்டு என்னன்னு கேட்க மாட்டேக்கான். பார்த்து நாளாச்சு. கல்யாணத்துக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் தீபாவளிக்கு பார்த்தேன், அம்புட்டு தான். அப்புறம் ஆளே பார்க்க முடியல. நீயாச்சும் போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேப்ப. அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் பெரிய ஆளாயிட்டான் என்ன? அப்படியெல்லாம் இல்லனே. ஏன்னே அண்ணன் பாவம், எல்லாரும் அண்ணனே வச்சு உரிச்சுக்கிட்டு இருக்கிய. அப்படியெல்லாம் இல்ல, என் அண்ணன் எப்பவுமே மாறாது. அண்ணன் அப்படித்தான் இருக்கும். நான் வரும் பாரேன். அடேய் என்ன பொன்னி வரா? பொன்னியா? கழுத, இன்னைக்குதான் என்னைய பார்க்கணும்ட்டு தோணுதாக்கும். வரட்டு வரட்டு, முகத்தை திருப்பி வச்சுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் இவள அழ வைக்கணும். அட ஆமாடா, என்னமோ தெரியாத மாதிரியே நடிப்பிய. நீ தான் வர சொல்லியிருப்பியா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
என்னண்ணே நல்லா இருக்கீங்களா? பார்க்கவே முடியல உங்களை. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்க எத்தனை படிக்குது இப்போ?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லா இருக்கும். என் பிள்ளையா மூத்தவ அஞ்சாம் கிளாஸ் படிக்குதா, இளையவ மூணாம் கிளாஸ் படிக்கா. நீ என்ன இந்த பக்கம் காத்தடிக்குது?
சும்மா தானே, சும்மா உங்களை அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
யாரு என்னைய பாக்கிறதுக்காக்கும் நீ வர? ஏம்மா என் முகத்தை பார்த்து பேசு.
அத்தா என்ன நல்லா இருக்கியா?
அண்ணே என்கிட்ட யாரும் பேச்சு வச்சுக்கிட கூடாது, பாத்துக்க, அப்புறம் நல்லா இருக்காது, தகராறாகி போகும்.
என்ன தகராறு? அதையும் பார்த்துருவோம். எம்பிட்டோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? சொல்லுங்கண்ணே.
இது சரிப்பட்டு வராது. உங்க போதைக்கு நான் ஊரு ஆக முடியாது. என்னன்னு பேசி எப்படியும் போங்க. டேய் சரவணா, நான் கிளம்புதேன் என்ன? உன் அண்ணன் வந்தா போன் போட சொல்லு. போயிட்டு வரேன் பொன்னி.
அப்பாடா, இப்ப மாது கிளம்புனார.
ஆ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேம்மா. நீ மனசுல பேசு, எனக்கு புரியுது.
என்னத்தான் பேசு, கோவப்படாத. அத்தான் கோவப்படாதான். உன்னைய பார்க்க எம்புட்டு ஆசையா ஓடி வந்திருக்கேன். காலங்காத்தால முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன். பாருதான், அதான் வந்துட்டேன்ல.
எனக்கு யார்கிட்ட பேசுறதுக்கும் விருப்பம் இல்ல. ஒழுங்கா கிளம்பி போயிரு. காலையிலே கடுப்ப கிளப்பாத.
கோவமா இருப்பேன்னு தெரியும், ஆனா இம்புட்டு கோவமா இருப்பேன்னு தெரியாது. இப்போ உன் கோவத்தை போ வைக்கேன் பாரேன். அத்தா இங்க பாருதான், ப்ளீஸ் என்ன ஒரு வாட்டி பாரேன், என் கண்ணை மட்டும் பாரு, அது போதும், என்கிட்ட பேசக்கூட வேணாம்.
தயவு செஞ்சு நீ போம்மா தாயே. ஒரு பேச்சு சொன்னா கேட்கவும் மாட்ட. எங்கிட்டாவது போய் எதுவும் பிரச்சனையும் இழுத்துட்டு வருவ. இப்ப எதுவும் பிரச்சனையும் சொல்ல தானே வந்திருப்ப. கிளம்பி போ, எங்கிட்டு போகணுமோ உனக்கு அங்கிட்டே போ. உனக்கு தான் நான் தேவையில்லையே. கிட்ட இருக்கிற வரதான் அத்தான் நொத்தான்ட்டு வருவ. அதுக்கப்புறம் என்னன்ட்டு கூட கேட்க மாட்டேன். உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
ஆ இப்ப சொன்னே இதான் சரி. என்னைய பத்தி உனக்கு மட்டும்தான் தெரியும், அதான் உன்னைய தேடி ஓடி வந்திருக்கேன். பாருதான் மாமா, பாரு மாமா. உம் வேற எப்படி கூப்பிடலாம்? என் செல்ல சரவணா பாருடா,
என்னது டாவா? பல்ல பேத்து போடுவோம் பாத்துக்க. மறுவாதி இங்கிருந்து கிளம்பு, எஞ்சி போ போ. இன்னங்க ஏன் வர சொன்னா? ஆஹ் நீ பாக்காம தான் நான் இருக்கனாக்கும். போடி எங்கிட்டு.
ப்ளீஸ். என் செல்ல சரவணா தான்ல, புரிஞ்சுக்கத்தான். இங்க பாரேன், நான் போகாட்டாலும் பிரச்சனை தான், போனாலும் பிரச்சனை தான். ஆனா போனேன்னு வையேன் அந்த அளவுக்கு பெருசா வராது பிரச்சனை. போகலேன்ட்டு வையேன் பிரச்சனை பெருசாயிரும். எல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் போனேன். ம் போய் சும்மாவா இருந்தேன்? நீ தானே சொன்ன அங்க அவங்க ரெண்டத்தையும் சேர்த்து வை, எவ்வளையாவது பிடிச்சவன் தலையில கட்டி வைன்ட்டு. அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு வர வேணாம். அதான் கூட ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இதுக்கு போய் இப்படி கோவப்படுறியே. அப்படி பார்த்தாலும் நீ சொல்றதை செய்துக்கு தானே நான் கூட ரெண்டு நாள் இருந்திருக்கேன். இப்போ சிரிப்பா இருப்பாரேன் அதான். அப்படி லேசா அந்த அந்த ஆ அந்த சிரிப்பு வந்துட்டு. உம் என்னைய மன்னிச்சிட்டேல, திரும்புதான் இங்க பாரேன்.
வாயடி வாயடி, சரியான வாயடி கழுத வந்திருக்கு பாரேன் எனக்குன்ட்டு. எங்கடி போயிருந்த? ரெண்டு நாள்ல வந்துருவான்னு சொல்லிக்கிட்டு எத்தனை நாள் ஆச்சு? என்னோட அஞ்சு நாள் ஆகுது. சரி போனேன் இல்ல, ஒரு போன் போட்டியா நீ? ஆஹ் கல்யாணம் ஆனாலும் இப்படிதான் உன் விருப்பத்துக்கு போவியோ? பிரித்து போடுவேன் பாத்துக்க.
நீ என்னன்னாலும் வஞ்சுக்க, கவலையே இல்லை. என்கிட்ட பேசு, அது போதும். அத்தான் நான் ரெண்டு நாள்ல தான் நிக்கேன்ட்டு வந்தேன். நீ என்ன சொன்ன? அந்த பையன் பாவம், அவனுக்கு எவ்வளவு பிடிச்ச தலையில கட்டி வை அப்படி இப்படின்ட்டு டைலாக்லாம் பேசினேன்ல. சரி நீ சொன்னதை கேட்கவும் சரியா தான் பட்டுச்சு. நம்மளால ஒரு பையன் இப்படி ஆயிட்டானே, அவனுக்கு ஒரு நல்ல ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைப்போமே, அந்த எண்ணத்துலலாம் கூட ஒரு ரெண்டு நாள் நிற்கிற வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. அதான் ஒண்ணு கேட்டியா, அவருக்கும் ஒரு மாமா பொண்ணு தூரத்து சொந்தத்துல இருந்திருக்கு. அதை அப்படி இப்படின்ட்டு விசாரிச்சு எடுத்து அவங்க ரெண்டத்தையும் மீட் பண்ண வச்சுக்கிட்டு வந்திருக்கேன். இனி என்ன ஆகுதோ ஏதாகுதோ தெரியல, போன் போட்டு கேட்டாதான் தெரியும். ஆனா பாவம் தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை போல, அவங்க சித்தி பேரை கொஞ்சம் டார்ச்சர் போல. சரி நல்லா இருக்கட்டும், பாண்டி நல்ல பையன் தானே.
ம் பாண்டி தானே? ஆஹ் நல்ல பையன் தான், நல்ல பையன் தான். உன்னையே வேண்டாம்னு சொல்லிட்டோம்ல, அப்பா அவன் நல்ல பையனா தானே இருப்பான்.
அதான் ஏன் அவன் ஒன்றும் என்ன வேண்டான்னு சொல்லல, நான் தான் வேண்டான்ட்டு சொன்னேன்.
சரிம்மா தாயே, நீ கிளம்புதியா? ஆள் எல்லாம் வேலை செய்யற நேரம், மாறி என்ன வேற வரும். வந்துடும்னா ஆச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வாரான். அப்புறம் எதுவும் சொல்லுவான். நீ தயவு செஞ்சு கிளம்பி போ.
அதெல்லாம் நான் போக மாட்டேன். மாரியத்தானே பார்த்துட்டுதே நான் போவேன். கல்யாணத்துக்கு பார்த்தது என்ன ஆளே சத்தமே இல்லாம இருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறி இருப்பாரு போல இருக்குதே. பார்த்தே ஆகணும். அத்தனை காங்கள இப்ப வருவாராக்கும்.
அவன் வருவானான்ட்டு எனக்கு தெரியல. நீ தயவு செஞ்சு கிளம்பு. பாக்குறவ எதுவும் நினைப்பாக. கால நேரம் வேலை செய்யற நேரம் இப்படி வந்து இருக்காத, போம்மா தாயே.
ம் நீ உன் வேலையை பாரு. பேசாட்டு நான் அங்க உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
நீ ஓடி எங்க, நீ வேற உயிர் எடுக்கிறதுக்குன்னே காலையிலேயே வருவ. ஏன் மத்தியானத்துக்கு அப்புறமா இல்ல சாயந்தரமா வர வேண்டியது தானே? காலங்காத்தாலே வந்துருவா, அவுத்து விட்டுருவாங்க போல.
நீ என்னன்னாலும் சொல்லிக்கோ, என்னை நல்லா தேடுனியாதான் உன் கண்ணுலயே தெரியுது. பாவம், சாரி. போன் போடணும்னு தான் நினைச்சேன். எனக்கு சந்தர்ப்பம் அமையல, அதான் போட முடியல. <laughs> தேடுனியா? இன்னும் போக மாட்டேன், இன்னும் அந்த ஊருக்கே போக மாட்டேன் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். <laughs> இனி அடுத்தது நம்ம கல்யாணம் தான்.
மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே.
ஏ தங்கம் உருகுதா, தங்கம் கரையுதா, வெக்கம் முருகுதா, மொத்தம் தோடருதா.